நம்ம கடை பார்த்தீங்கன்னா Rashidha Mobiles. நம்மள்ட்ட வந்து என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கோ அதோட அப்டேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் நம்ம ரெகுலராக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக் வந்து ஃபுல்லாக வந்திருக்கு. ஐஃபோன்ஸில், சாம்சங் அந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டா ஸ்டாக்ஸ்லாம் வந்து நம்மள்ட்ட ஃபுல்லாக வந்திருக்குது. அதோட அப்டேட்டில் நம்ம ஒவ்வொன்றா என்னன்னு சொல்லி அப்படி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஐஃபோனு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில், அதேமாதிரி சாம்சங்கில் டெமோ மொபைல்ஸு, அதேமாதிரி ஐஃபோன்லாம் வந்து உங்களுக்கு பேட்ரி ஹெல்த்லாம் ஹண்ட்ரடில் அவ்வளோ வந்து உங்களுக்கு பக்கா தெளிவாக நிறைய ஸ்டாக்லாம் வந்திருக்கு. ஓப்போவில் வந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோ, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் கேமிங் ஃபோன்லாம் வந்திருக்கு. அதேமாதிரி ரெட்மியில் இருக்குது. அதேமாதிரி கூகுள் பிக்சலு, இந்த மாதிரி வந்து அது அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டேபு, இந்த மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ்லாம் நம்மள்ட்ட நிறைய வந்திருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரைஸோட நம்ம அப்படி வந்து என்னென்னு சொல்லி எப்போவுமே ரெகுலராக வந்து யூடியூப்பில் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா ப்ரைஸோட என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கடையை ஃபஸ்ட் டைம் பா பார்க்குறவங்க மறக்காமல் வந்து நம்ம Rashida Mobile YouTube சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி அப்டேட் கொடுப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட இதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம், நம்ம கடையை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம யூடியூப் சேனலை. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வீடியோ அப்டேட் எல்லாமே வந்துட்டுருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் வந்து நியூ மார்க்கெட் ஸ்ட்ரீட்டில் சென்னை சில்க்ஸுக்கு அப்படியே பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நீங்கள் வந்து திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து வெளியே வர இடத்துலையே பார்த்தீங்கன்னா நம்ம கடை இருக்கும். பேக் சைடு வெளியே வர இடத்துல நம்ம கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கும். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மொபைல் எடுக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்ட்டி, பிராண்ட் வாரண்ட்டி இருக்கும். பிராண்ட் வாரண்ட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஷாப் வாரண்ட்டி போட்டு எல்லாமே பக்காவாக ஐஎம்ஐ எழுதி பில் போட்டு கொடுத்துருவோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மொபைல் வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து எந்த கண்டிஷனில் இருந்தாலுமே நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா வந்து கொரியர் சர்வீஸ் வந்து நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் நம்ம கடையில் இருக்குது. நம்ம கடையில் இப்போ என்ன ஸ்டாக் வந்திருக்கு, அதோட ப்ரைஸ்லாம் என்னென்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ் வந்துருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. மொபைல் பார்த்தீங்கனாலே தெரியும். iPhone thirteen pro max two fifty six G B phone மெமரியில் வந்திருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா பேட்ரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கும். iPhone thirteen pro max two fifty six G B phone memory உள்ள இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஐஃபோன் தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் தேர்ட்டீன் வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷனில் வந்திருக்கு.
ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. மொபைல் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு நாலு கலரில் வந்திருக்கு. க்ரீனு, பிங்க்கு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூ, ஒயிட், இந்த மாதிரி நாலு கலரில் நம்மள்ட்ட வந்திருக்கு ஸ்டாக்கு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி ஹெல்த் வந்து ஹண்ட்ரடில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு iPhone thirteen one twenty eight G B. இது பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பேட்ரி ஹெல்த்து ஹண்ட்ரடில் ஐஃபோன் தேர்ட்டின் நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் மினி இருக்குது. தேர்ட்டின் மினியும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா இருக்குது. இதுவும் பேட்ரி ஹெல்த் உங்களுக்கு ஹண்ட்ரடில் வந்துடும். இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் ஐஃபோன் தேர்ட்டின் மினி. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஐநூறு, அது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். சாம்சங்கில் S twenty four ultra twelve G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது. இதுவும் உங்களுக்கு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை. டெமோ மொபைல்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டெமோ மொபைல் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காது. யூஸ்டு மொபைல் வந்து two month three month use பண்ணாலும் வந்து உங்களுக்கு யூஸ்டு மொபைல்னால் அதுக்கு உண்டான வாரண்ட்டி எல்லாம் வந்துடும். டெமோ மொபைலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைல் மொபைல் வந்து உங்களுக்கு வந்து யூஸே பண்ணியிருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிலதில் வந்து சிக்ஸ் மந்த் வாரண்ட்டி இருக்கும். சிலதுலாம் பார்த்தீங்கன்னா ஓப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். அதேமாதிரி சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் டூ மந்த் த்ரீ மந்த் தான் வாரண்ட்டி இருக்கும். வாரண்ட்டி ஆக்டிவேட் ஆனதுனால இது மொபைல் வந்து டெமோ மொபைல் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. யூஸ் பண்ணாமல் வாரண்ட்டி ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். ஆனால் மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் வந்துடும். டெமோ மொபைலுங்கிறது யாருமே யூஸ் பண்ணாத அன்யூஸ்டு மொபைல், அதான் demo mobile. S twenty four இது பார்த்தீங்கன்னா eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் வர மொபைல். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஃபோர். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான், Samsung S twenty three ultra. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி டூ ப்ளஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக தான் இருக்கும். Samsung S twenty two plus இந்த மொபைல் நம்ம வந்து இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி டூ இருக்குது. இது ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. பீஸ்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. சாம்சங் எஸ் டுவெண்ட்டி டூ இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஏ ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குது.
ஏ ஃபிஃப்டி ஃபைவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ மொபைல் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா யாருமே யூஸ் பண்ணாத ஒரு அன்யூஸ்டு மொபைல் தான். சாம்சங்கில் A fifty five eight G B RAM two fifty six G B phone மெமரியோட வர இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். சாம்சங்கில் கேலக்ஸி ஏ ஃபிஃப்டி ஃபைவ். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து இந்த மொபைலுக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம், இதுக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுக்க மாட்டோம், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா மொபைலுக்குமே எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம். மொபைல் எந்த கண்டிஷனில் இருந்தாலுமே எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்கிறவங்க, ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வந்து ஒரு பத்தரை மணிக்கு மேலே கால் பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு ஒம்போதரை மணிங்கும் போது ஒம்பது மணி அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா பார்சல் ஆர்டர்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் பேக் பண்ணுவாங்க. அதனால் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியாது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம வீடியோ போட்ட உடனே ஒரு வேளை நேரத்துலையோ இல்லை நீங்கள் வீடியோ நைட்டில் பார்ப்பீங்க, நைட்டில் பார்க்கும்போது அப்போவே கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ போடுறது பெருசு இல்லை, நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும், ஃபோன் காலே அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. இந்த டைமிங்கில் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு வேளை கஸ்டமர் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கஸ்டமர் பார்த்து முடிச்சோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிட்டர்ன் கூப்பிட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பகலில் வந்து ஒரு ஒரு பத்தரை மணிக்கு மேலே நீங்கள் கூப்பிடலாம். அதேமாதிரி நைட்டு ஒரு ஒம்பது மணிக்குள்ளே கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா போன லாஸ்ட் வீடியோவில் நான் நிறைய பேர் நிறைய கமெண்ட் வந்து பார்த்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், வாங்க பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். அது இது வந்து உங்களுக்கு ஃபோன் கால் வந்து நீங்கள் வந்து நைட்டு அன்டைமில் வீடியோ பார்ப்பீங்க, பார்த்த உடனே கா கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோன் எல்லாமே கடையில் தான் இருக்கும். அதனால கடையில் இருக்கிற ஃபோன் யாரும் அட்டன் பண்ண மாட்டாங்க. நைட்டு போகும்போது இங்கே வச்சுட்டு போயிடுவாங்க, காலையில் வந்து தான் வந்து ஆன் பண்ணுவாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சோம்னா அது நல்லா இருக்காதுங்கிறக்காக ஆன் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்து யாருமே அட்டன் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்லாம் போடுறீங்க. இந்த டைமில் கூப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதேமாரி ஒரு நம்பர் ஏதாவது ஒன்று எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் இன்னொரு நம்பரை கூப்பிடலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவங்க இங்கே நேரில் வந்த கஸ்டமர் யாரையோ ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் இன்னொரு நம்பருக்கு தாராளமாக கூப்பிடலாம். கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அதேமாரி நம்ம கடை பார்த்திங்கன்னா திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு எல்லா ஊர்லேருந்துமே பஸ் இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்தால் நீங்கள் தாராளமாக நேர்லையும் கூட விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய மாடல்ஸ் வேணுங்கிற மாடல்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்காத மாடல் ஏதாவது இருந்துச்சுனாலும் எடுக்கலாம். அதனால் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு உங்களுக்கு எல்லா ஊர்லேருந்துமே பஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக நேர்லையும் கூட விசிட் பண்ணி பார்த்தும் கூட எடுக்கலாம். வர முடியாதவங்க தாராளமாக ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்குங்க. நான் வந்து வர முடிஞ்சால் நீங்கள் நேர்லையும் கூட வரலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஏ டுவெண்ட்டி ஃபைவ், இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா A Samsung A twenty five five G eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஏ தேர்ட்டி ஃபைவ் இருக்குது.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் கண்டிஷனில் யாருமே யூஸ் பண்ணாமல் நல்லா உங்களுக்கு பீஸ் வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். சாம்சங்கில் A thirty five five G இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இதுவும் அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் சிக்ஸ்டி ஃபியூசன், மோட்டோவில் edge sixty fusion box full கிட்டோட வந்துடும். இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் மந்த்துக்கு மேலேயே பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இருபதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். Twelve G B RAM, two fifty six G B phone memory உள்ள இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எட்ஜ் சிக்ஸ்டி ஃபியூசன் இருபதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் உங்களுக்கு ரெனோ தேர்ட்டீன் ப்ரோ இருக்குது. ரெனோ தேர்ட்டீன் ப்ரோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்யூஸ்டு மொபைலு, பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்துடும். இது மொபைல் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியே வந்துடும் உங்களுக்கு. பிராண்ட் வாரண்டினா ஓப்போ ஷோரூம்லேயே வந்து உங்களுக்கு வந்து one year brand warranty claim ஆகும். மொபைல் பார்த்தீங்கன்னா ஓப்போவில் Reno thirteen pro twelve G B RAM, two fifty six G B phone memory வரும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இப்போ வந்து ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட ஐம்பதாயிரம் ரூபா உள்ள மொபைல் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது எதுக்கு இன்னொன்று எதுக்கு இப்போ வந்து ஆன்லைன் ப்ரைஸ் சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, சில மாடல் அதையும் வந்து ரெண்டு மூணு சில பேர் கமெண்ட் பண்ணீங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரியல்மி அந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டோம். அதெல்லாம் வந்து ஆன்லைன்லேருந்து வெறும் மூவாயிரம் ரூபா தான் கம்மி, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் கம்மி. அதுக்கு நம்ம வந்து புது மொபைலே எடுத்துக்கலாமே, நம்ம வந்து இது எதுக்கு நம்ம வந்து உங்களுக்கு யூஸ்டு மொபைல் எதுக்கு எடுக்கணும், டெமோ மொபைல் எதுக்கு எடுக்கணும், அதுக்கு நம்ம புது மொபைலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமே அந்த மாதிரி வந்து அந்த மாதிரியும் ரெண்டு மூணு பேர் கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க. அது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக ஓப்பன் பாக்ஸ் பீஸ், அது டெமோ பீஸும் கூட கிடையாது, எல்லாமே வந்து ஓப்பன் பாக்ஸ் பீஸ். அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் கண்டிஷனில் பாக்ஸு ஃபுல் கிட்டு, கிட்டெல்லாம் எதுவுமே வந்து ஓப்பன் அன்யூஸ்டு கிட்டில் வந்துடும். அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாடல் போட்டிருந்தோம். இந்த ரியல்மியில் seventy pro, seventy X, sixty X இந்த மாதிரிலாம் நிறைய மாடல் போட்டிருந்தோம். ஆன்லைன்லேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போட்டிருந்தீங்க. இதை எடுக்கிறதுக்கு புதுசு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் போட்டிருந்தீங்க. அது வந்து இங்கே பீஸ் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், சேம் அதுவும் வந்து புது மொபைல் மாதிரி தான். உங்களுக்கு பாக்ஸ் வந்து ஓப்பன் பாக்ஸ்னால் ஓ பாக்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம், அந்த அளவுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நேரில் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லா மொபைலுமே அது அத்தனை மொபைலுமே நம்ம போட்டிருந்தோம், நிறைய மாடல் போட்டிருந்தோம். அது எல்லா மொபைலுமே போயிருச்சு ஆல்ரெடி வந்து. அதில் எந்த பீஸுமே இங்கே இல்லை. நம்ம லாஸ்ட் வீடியோவில் அந்த ரியல்மி அந்த ஐட்டம்லாம் போட்டிருந்தோம், போக்கோ அதெல்லாம் போட்டிருந்தோம், அது எதுவுமே பீஸ் இல்லை. அது வந்து ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் அது வந்து புதுசுக்கு அப்படியே உங்களுக்கு ஈக்குவலாக அப்படியே அந்த இதுலேயே இருக்கும். அதனால தான் அந்த ரேட்டு வரும். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா டெமோ மொபைலு இது இப்போ நம்ம ஐம்பதாயிரரூவா வந்துச்சு, அதை வந்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி சொல்கிறோம்.
ஓப்பன் பாக்ஸ் பீஸ் சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அது நம்ம வந்து நம்ம ப்ராஃபிட் வந்து ரொம்ப அதிகமாக வச்சு விற்கிறது அந்த மாதிரிலாம் எந்த கணக்கும் கிடையாதுங்க. நம்ம வந்து உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு தான் வரும். அது கஸ்டமர்களுக்காக பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது, வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பீஸ் தெளிவாக இருந்துச்சுன்னா ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா வச்சு போகிறத பற்றி சில பேர்லாம் யோசிக்க மாட்டாங்க, வாங்கிக்குவாங்க. அதுக்காக நம்ம வாங்கி வச்சு அதை சேல் பண்ணுறது தான். ஏன்னா அதனால் நீங்கள் எப்போவுமே சில ஐட்டத்தில் எல்லாமே ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ண வேணாம். அது ஒரு சில மாடல் வந்து அந்த ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் வந்து அதோட கண்டிஷனில் இருந்துச்சுன்னா அந்த ரேட் வரும். இது பார்த்தீங்கன்னா ரெனோ தேர்ட்டின் ப்ரோ ரேட்டு வந்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா, twelve G B RAM, one year brand வாரண்டியோட கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ டுவெல் ப்ரோ இருக்குது. ரெனோ டுவெல் ப்ரோ பார்த்தீங்கன்னா இதுவும் twelve G B RAM, two fifty six G B phone மெமரியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி பீஸ்லாம் நீங்கள் ஆன்லைனில் ரேட் செக் பண்ணிங்கன்னா இது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பக்கம் இருக்கும். இது வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா அந்த ரேஞ்ச் தான் வருங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது ஓப்போவில் F twenty nine pro F twenty nine pro பார்த்தீங்கன்னா இதுவும் அதேமாதிரி வந்து வெறும் சீல்டு மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வந்து அப்படியே உங்களுக்கு புது மொபைல் தான், ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு கவர் எப்படி வருமோ அதே மாதிரி பேக் எப்படி ஓப்பன் பண்ணுவீங்களோ அதேமாதிரி சேம் வந்துடும். அப்படியே இந்த மேலே இருக்கிற கவர் மட்டும்தான் பிரிச்சிருக்கும் உங்களுக்கு. ஓப்போவில் F twenty nine pro eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். Oppo F twenty nine pro eight one twenty eight one year brand வாரண்டியோட இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ லெவன் இருக்குது. ரெனோ லெவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ஏ த்ரீ ப்ரோ இது ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியே வந்துடும். நம்ம எது எதுக்கெலாம் ஒன் இயர் சொல்கிறோமோ அதெல்லாம் ஒன் இயர் இருக்கும். ஓப்போவில் A three pro one year brand வாரண்டியோட eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் இது பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் விவோவில் ஒரு அன்யூஸ்டு மொபைல் தான். விவோவில் வி ஃபார்ட்டி இ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும் விவோவில் வி ஃபார்ட்டி இ. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி ஃபிஃப்டி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் மந்த் பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது விவோவில் வி ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two fifty six G B phone மெமரியோட முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் விவோவில் வி ஃபிஃப்டி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி தேர்ட்டி ப்ரோ இருக்குது. Eight G B RAM two fifty six G B phone மெமரியோட வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட நம்ம பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் ஒய் ஃபிஃப்டி எயிட் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோடய வந்துடும். Vivo Y fifty eight eight G B RAM One twenty eight G B phone மெமரியில் வந்துடும். பதிமூணாயிரரூவா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும் விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ப்ரைஸில் வந்துடும். ஒய் டுவெண்ட்டி எயிட் இ, இதெல்லாமே ஃபைவ் ஜி மொபைல் உங்களுக்கு. Five G mobile Y twenty eight E four G B RAM sixty four G B phone மெமரியில் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். ஒய் டுவெண்ட்டி எயிட் இ இதுவும் பிராண்ட் வாரண்டியோட, ஓப்போவோட வாரண்டியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா விவோவில் Y twenty eight eight G B RAM one twenty eight G B phone மெமரியோட இதுவும் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் டூ ஹண்ட்ரடு இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கிட்டு எதுவுமே ஓப்பனே பண்ணியிருக்காது. அப்படியே ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். இதுவும் ஒரு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி ஆக்டிவேட் ஆகி ஒரு செவன் மந்த்து இன்னும் வாரண்டி பேலன்ஸ் இருக்குது. விவோவில் எக்ஸ் டூ ஹண்ட்ரடு உங்களுக்கு வந்து twelve G B RAM two fifty six G B phone மெமரியில் உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட இந்த மொபைல் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா சார்ஜர் எதுவுமே ஓப்பனே பண்ணியிருக்காது. நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். எக்ஸ் டூ ஹண்ட்ரடு உங்களுக்கு விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரடு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அன்யூஸ்டு டெமோ மொபைல் கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒய் டூ ஹண்ட்ரட் இருக்குது. விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் டுவெல் இருக்குது. iQOO twelve twelve G B RAM five twelve G B phone மெமரியோடு வரும் ஐக்யூ டுவெல்லு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பாக்ஸு ஃபுல் கிட்டோட நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ஜிடி சிக்ஸ்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve G B RAM five twelve G B phone மெமரியில் வந்துடும். இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஐக்யூவில் ஜிடி ரியல்மியில் ஜிடி சிக்ஸ்டி இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபைவ் டுவெல் ஜிபி நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ஜிடி செவனு இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன மாடல். ரியல்மியில் ஜிடி செவன் இது பார்த்தீங்கன்னா இன்னும் பதினோரு மாதம் பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ரியல்மியில் ஜிடி செவன் முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் தேர்ட்டீன் ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two fifty six G B phone மெமரியோடு வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் பி ஒன் இருக்குது. Eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் ஃபைவ் ஜி மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ரியல்மியில் நார்சோ சிக்ஸ்டி ப்ரோ இது பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two one twenty eight GB phone மெமரியில் வந்துடும். Eight GB RAM, one twenty eight GB phone மெமரியில், பாக்ஸு ஃபுல் கிட்டோட, இன்னும் நைன் மந்த் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். Twelve R, eight GB RAM, one twenty eight GB phone மெமரியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் வந்து உங்களுக்கு ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியே இருக்குது. வெறும் வந்து டென் டேஸ் தான் யூஸ் ஆகிருக்குது. லெவன் மந்த்துக்கு மேலேயே பிராண்ட் வாரண்டி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் டுவெல் ஆறு. இது வந்து eight GB RAM, two fifty six GB phone மெமரியோட வந்துடும். மொபைலு இதோட ஒரிஜினல் சார்ஜரோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட ஒன் ப்ளஸ்ஸு டுவெல் ஆறு, eight GB RAM, two fifty six GB phone மெமரியில் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிஇ த்ரீ இருக்குது. சிஇ த்ரீ பார்த்தீங்கன்னா twelve GB RAM, two fifty six GB phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிஇ ஃபோர் இருக்குது. சிஇ ஃபோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் மொபைல் இருக்குது. இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் எக்ஸ் சிக்ஸ் இருக்குது. எக்ஸ் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve GB RAM, two fifty six GB phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் எக்ஸ் சிக்ஸ் நியோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா twelve GB RAM, two fifty six GB phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இது பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜியோமியில் சிவி இருக்குது. ஜியோமி ஃபோர்டீன் சிவி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight GB RAM, two fifty six GB phone மெமரியில் வந்துடும். யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட அப்படியே ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது மொபைலு. அப்படியே உங்களுக்கு புது மொபைல் மாதிரி இருக்குது. ரெட்மியில் நோட் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ்ஸு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight GB RAM, two fifty six GB phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட நம்ம வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். Redmi note fourteen pro plus. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் தேர்ட்டீன் ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight GB RAM, two fifty six GB phone மெமரியில் வந்துடும். இது பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோட் தேர்ட்டீன் ப்ரோலேயே eight GB RAM, one twenty eight GB phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் ஃபோர்டீன் இருக்குது. நோட் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six GB RAM, one twenty eight GB phone மெமரியில் வந்துடும். Six GB RAM, one twenty eight GB phone மெமரியில் நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய்க்கும் எல்லாமே பிராண்ட் வாரண்டியோடு வந்துடும். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight GB RAM, two fifty six GB phone மெமரியில் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். இது பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் நயன் டி. இதுவும் உங்களுக்கு வந்து பாக்ஸு சார்ஜரோடு வந்துடும். ஐக்யூ நயன் டி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் உங்களுக்கு பிக்சல் சிக்ஸ் ஏ இருக்குது. சிக்ஸ் ஏலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைல், நல்லா தெளிவாக இருக்கும். கூகுளில் பிக்சல் சிக்ஸ் ஏ இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும். அதே கூகுளில் பார்த்தீங்கன்னா பிக்சல் செவன் இருக்குது. கூகுள் பிக்சல் செவனு இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸு கிட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கும் கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் செவன் ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் கூகுள் பிக்சல் செவன் ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் இதுவும் உங்களுக்கு வந்து ஒரு டெமோ மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா ஓப்போவில் எஃப் டுவெண்ட்டி ஒன் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் எம்பி கேமராவில் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் வந்துடும். Eight G B RAM, one twenty eight G B phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம் ஓப்போவில் எஃப் டுவெண்ட்டி ஒன் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா பல்முடா. பல்முடா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேமராலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். கேமராலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா கிளாரிட்டியோடு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு செகண்ட் உங்களுக்கு செகண்டரி ஃபோனாக வந்து யூஸ் பண்ணுறதுக்குலாம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவ்வளோ கைக்கு அடக்கமாக ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பல்முடா. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா six G B RAM, one twenty eight G B phone மெமரியில் இந்த மொபைலும் நம்மள்ட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பல்முடா சிக்ஸு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இதில் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்டு, கேமரா எல்லா ஆப்ஷனோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பைஜூஸ் டேப், ஸ்மார்ட் டேப் நம்மள்ட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கரோட வரும். இந்த டேபும் உங்களுக்கு நிறைய ஸ்டாக் வந்து ரிட்டன் வந்து உங்களுக்கு சேலாகி சேலாகி மறுபடியும் நிறைய ஸ்டாக் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டா இந்த டேபு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது குழந்தைகளுக்கு வந்து பா ஏதாவது வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பைஜூஸ் ஸ்மார்ட் டேபு. இந்த டேப் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பாக்ஸு, சார்ஜரு எல்லாமே நம் இதுக்கு அப்படியே செட்டோட வந்துடும். இதே மாதிரி Rashidha Mobiles கலெக்ஷன்லாம் வந்து ரெகுலராக உங்களுக்கு நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த மாதிரி ரெகுலராக கலெக்ஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு Rashidha Mobiles YouTube சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி வேறு நிறைய கலெக்ஷனோட நம்ம வந்து இன்னும் வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்ம வந்து நிறைய ஸ்டாக் மறுபடியும் வர வேண்டியது இருக்குது. வந்துச்சுன்னா நம்ம திருப்பியும் வந்து வீடியோ போடுவோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.